நமஸ்காரம். பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் அவருடைய கைகளில் தவழும் இந்த சங்கை பற்றிய பதிவை இன்று நாம் பார்ப்போம். தேவர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதற்காக மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுக்கிறார். இந்த கூர்ம அவதாரத்தின் போது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அந்த அமிர்தத்துக்காக ஒரு போட்டி வருகிறது. அந்த அமிர்தம் சாகா வரம் தரும். அப்போது மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி பாற்கடலை கடைந்தபோது 16 வகையான தெய்வீக பொருட்கள் வெளிவந்தன. அதில் ஒன்று இந்த வலம்புரி சங்கும். கடலில் உருவாகும் சங்குகளில் பல வகை உண்டு. அவை மணி சங்கு, துவரி சங்கு, பாரத சங்கு, வைபவ சங்கு, பார் சங்கு, துயிலா சங்கு, வெண் சங்கு, பூமா சங்கு, திரிசங்கு ஆகியவற்றில் வலம்புரியாக கிடைக்கும் சங்குகளுக்கு சக்தி அதிகம் என்று கூறுகின்றன ஆகம சாஸ்திரங்கள். ஒரு வீட்டில் இந்த சங்கு அலங்காரமாக வைக்கப்பட்டிருந்தால் குபேரன் அருள், மகாலட்சுமி நித்தியவாசம் அங்கு தொடர்ந்திருக்குமாம். வலம்புரி சங்கு மிக உயர்ந்தது, மகாலட்சுமிக்கு ஈடானது. அன்னை மகாலட்சுமியும் பாற்கடலிலிருந்து தான் தோன்றினாள். மகாலட்சுமி உடன் தோன்றியதால் வலம்புரி சங்குக்கு லக்ஷ்மி சகோதராய என்று பெயர் உண்டு. ஸ்ரீ மகாவிஷ்ணு வலம்புரி சங்கை தனது கரத்திலும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயை மார்பிலும் சுமந்திருக்கிறார். நமக்கு அருள் புரிகிறார். வலம்புரி சங்கில் தீர்த்தம் துளசியிட்டு பூஜை செய்து மங்கள ஸ்நானம் செய்தால் நமக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருந்தால் அது போய்விடும், நிவர்த்தி ஆகிவிடும். சுவாமிக்கு அபிஷேகம் செய்தாலும் நமக்குள்ள தோஷம் நீங்கிவிடும். எப்பவுமே இந்த கார்த்திகை மாதம் சிவன் கோவில்களெல்லாம் சங்காபிஷேகம் நடக்கும். கார்த்திகை சோமவாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை நடைபெறும். பெருமாள் வைத்திருக்கக்கூடிய அந்த சங்குக்கு பாஞ்சசன்னியம் என்று பெயர் உண்டு. எதனால் இந்த பெயர் வந்தது? குருகுல வாசம் முடிந்ததும் தன்னுடைய குருவான சாந்தீப முனிவரிடம் கிருஷ்ண பரமாத்மா கேட்குறார், குருதட்சிணையாக என்ன தர வேண்டும் அப்படின்னு கேட்குறார் கிருஷ்ணன். அதற்கு அவரும் அவருடைய மனைவியும் தங்களுடைய ஒரே மகன் பஞ்சஜனன் அப்படிங்கிறவனை அசுரன் கடத்தி கடலுக்குள்ளே வச்சிருக்கான், அவனை மீட்டு தரணும் அப்படின்னு வேண்டினார்கள். கிருஷ்ணரும் அந்த அசுரனோடு போரிட்டு குருவோட மகனை மீட்டு வந்தார். அந்த அசுரன் எரிந்து சாம்பலாகி ஒன்று திரண்டு சங்கு வடிவம் ஆனான். அதனால் அதற்கு பாஞ்சசன்னியம் என்று பெயர் வந்தது. இப்போது வீட்டில் சங்கு, அதாவது வலம்புரி சங்கு வச்சுருந்தா என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்? ஏதாவது வாஸ்து தோஷம் இருந்ததுன்னா அதை துளசி தீர்த்தத்தை சங்கில் வச்சு அதில் விட்டு பிரதி வெள்ளை நம்ம தெளித்து வந்தோம் அப்படின்னா தோஷம் விலகிவிடும். செவ்வாய் தோஷம் உள்ள பெண்கள் செவ்வாய் தோறும் வலம்புரி சங்கில் பால் வைத்து அங்ககார பூஜை செய்தால் சீக்கிரம் திருமணம் நடக்கும்.
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சங்குக்கு குங்கும அர்ச்சனை செய்து வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும். வீட்டில் பில்லி சூனியங்கள் ஏவல்கள் அது நெருங்கவே நெருங்காது. சங்கில் அந்த அபிஷேக தீர்த்தத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், ஜுவரம் அதெல்லாம் சீக்கிரம் சரியாகிடும். இதை எப்படி நம்ம வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னா, பூஜை அறையில் ஒரு சிறு தட்டில் அரிசி போட்டு அதில் சங்கை வைத்து பூ பொட்டு வைத்து நாம் வணங்கி வரலாம். வலம்புரி சங்கை வீட்டில் அல்லது தொழில் செய்யும் இடங்களில் கூட நம்ம வச்சுக்கலாம். பிறந்த குழந்தைக்கு வலம்புரி சங்குல பால் ஊற்றினால் குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தைக்கு யாருடைய கண் திருஷ்டியும் படாது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. சங்க மத்தியே ஸ்திதம் தோயம் பிராமிதம் சங்கரோபரி அங்கலக்ஷணம் மனுஷ்யானாம் பிரம்ம ஹத்யாதிகம் தகேத் என்பது வேத வாக்கு. வியாழக்கிழமை அன்றோ அல்லது வெள்ளிக்கிழமை காலை வேளை, பௌர்ணமி, திருவோணம் மற்றும் பூர நட்சத்திர நாட்களில் நம்ம இந்த சங்கு பூஜையை துவங்கி 32, 48 அப்படி கணக்கு வச்சுட்டு நம்ம இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை செய்கிறதுனால நமக்கு அதில் தீர்த்தமிட்டோ பால் குங்குமம் போட்டு அதை குடிச்சு வந்தோம் அப்படின்னா குழந்தை பேர் கிடைக்கும், நல்ல பாக்கியம் கிடைக்கும். சந்தான கணபதியை மனசில் நினச்சிட்டு அந்த பால் குங்குமம் போயிட்டு அதை பூஜை பண்ணினோம் அப்படின்னா 48 நாட்களுக்கு பூஜை பண்ணி இருவரும் தம்பதி சமேதரம் அதை குடிச்சு வந்தோம் அப்படின்னா, அதை சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நாமும் நமது வீடுகளில் சங்கை ஒரு சிறு தட்டில் அரிசியிட்டு அதன் மேலே வைத்து பூஜை செய்து நல்ல பலன்களை பெறுவோம். சர்வ ஜனு சுகி பவந்து. நன்றி.